ஹாய்ங்க, welcome to Anitha Positivity சேனலுங்க. நம்ம சேனலில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நேற்று செவ்வாய்க்கிழமை இல்லைங்க, இது நேற்று எடுத்த வீடியோ தாங்க. நேற்று பார்த்தீங்கன்னா நான் நிலைவாசல் பூஜையும் ப்ளஸ் வெத்தலை தீபமும் நேற்று நான் போட்டிருந்தேங்க. அந்த நிலைவாசல் வந்து அலங்காரம் நான் எப்படி பண்ணியிருக்கேன், சின்ன ஒரு டெக்கரேஷன் தாங்க பண்ணியிருக்கேன். அந்த நிலைவாசல் அலங்காரமும் வெத்தலை தீபம் நான் எப்படி போட்டுன்றது நான் உங்கள் வீடியோ கொடுத்துருக்கேங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா நிலைவாசல் பூஜை எப்படி பண்ணுறதுன்னு, ப்ராப்பராக எப்படி பண்ணுறதுன்னு, அப்புறம் வந்து வெத்தலை தீபம் எப்படி போடுறதுன்னு கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு வீடியோ கொடுக்குறேங்க. இப்போ வந்து சிம்பிளாக நான் பண்ணியிருக்க அலங்காரம் மட்டும் பார்க்கலாம் வாங்க. இந்த யானை பார்த்தீங்கன்னா முந்தினது தாங்க நான் வாங்கிட்டு வந்திருந்தேன். நான் எப்பயுமே ஒரு பாட்டிக்கிட்ட வாங்குவேன்னு சொல்லுவேன். அந்த பாட்டிக்கிட்ட தாங்க நான் அன்றைக்கி ஏதோ வாங்குறதுக்காக போயிருந்தேங்க. அப்போ இந்த பாட்டி வந்து இந்த யானை வந்திருக்கு பாருன்னு சொல்லி கேட்டாங்க. இந்த ரெண்டு யானையுமே சேர்த்து முப்பது ரூபா தாங்க அவங்க கொடுத்தாங்க. ஆனால் அவங்க வந்து ம ஐம்பது ரூபான்னு விற்கிறாங்களாம். நான் ரொம்ப தெரிஞ்சதுனால எனக்கு முப்பது ரூபா தாங்க கொடுத்தாங்க. இப்போ எனக்கு தெரிஞ்ச வந்து நிலைவாசலை பற்றி ஒரு சில உங்களுக்கு டிப்ஸ்லாம் சொல்கிறேங்க, அதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அப்புறம் இது ஒரு சின்ன விஷயங்க, எனக்கு அந்தளவுக்கு கோலம் போட வராதுங்க. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் கோலம் போட்டிருக்கேங்க, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? நிலைவாசலை பார்த்தீங்கன்னா எப்பயுமே நம்ம சுத்தமாக வச்சுக்கணுங்க. நிலைவாசலை தாண்டி தாங்க நம்மளுக்கு எந்த ஒரு நல்லதும் கெட்டதும் வீட்டுக்குள்ளே வரும்னு சொல்லுவாங்கங்க. அதனால் பார்த்தீங்கன்னா நிலை நிலைவாசலை வந்து எப்பயுமே நம்ம சுத்தமாக வச்சுக்கணுங்க. நிலைவாசலை வந்து எப்பயுமே கம்பல்சரி விளக்கு வைக்கணும்னு சொல்லுவாங்கங்க. ஏன்னா நிலைவாசலை பார்த்திங்கன்னா நம்மளோட குலதெய்வம் வந்து குடியிருக்குன்னு சொல்லுவாங்க. குலதெய்வம், மகாலட்சுமி தாயார் எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம நிலைவாசலில் குடியிருக்காங்க. அதனால் பார்த்திங்கன்னா காலையில் காலையில் மாலையில் ரெண்டு வேளை இருக்கும்லங்க. நம்மளால் எப்போ வந்து விளக்கு வைக்க முடியுமோ அப்போ நீங்கள் விளக்கு வைக்கலாங்க. உங்களால் காலையில் வைக்க முடிஞ்சால் காலையில் வைக்கலாம், இல்லை எங்களால் சாயங்காலம் வைக்க முடியும்னா நீங்கள் சாயங்காலம் வைக்கலாங்க. அப்புறம் வந்து ஒரு ஊதுபத்தி காமிச்சிட்டு ஒரு கற்பூரம் காட்டுங்க. டெய்லிலாம் கற்பூரம் காட்டணும் அவசியம் இல்லைங்க. ஊதுபத்தி ஆனால் டெய்லி காட்டணுங்க நிலைவாசலுக்கு. சுத்தமாக வச்சுக்கோங்க நிலைவாசல் எப்பயுமே. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த நிலைவாசல் பக்கத்தில் செருப்பெல்லாம் விடாத மாதிரி பார்த்துக்கோங்க, கொஞ்சம் தள்ளி விடுற மாதிரி பார்த்துக்கோங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் வந்து நிலைவாசல் பூஜை காட்டினப்ப பார்த்தீங்கன்னா விளக்கு நான் அப்போ ஏற்றலைங்க. நான் டெக்கரேஷன்லாம் பண்ணி முடிச்சுட்டு ஆறு மணி தாங்க நான் விளக்கு ஏற்றினேன். இந்த வீடியோ எடுத்தது பார்த்தீங்கன்னா நான் ஒரு மூணு மணிக்கு மேலே எடுத்திருப்பேன். அது முடிச்சுட்டு அப்படியே உள்ளே வந்து வெத்தலை தீபத்துக்கு நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேங்க. வெத்தலை தீபம் பார்த்தீங்கன்னா அன்றைக்கி வந்து மல்லிகைப்பூ தாங்க கொஞ்சோண்டு கிடச்சிது. சரி மல்லிகைப்பூ முருகருக்கு சாத்திட்டு வெத்தலை தீபம் போட்டுட்டு அன்றைக்கி நான் பார்த்தீங்கன்னா வேல்மாறலும் அப்புறம் முருகரோட நூற்றி எட்டு போற்றி தாங்க நான் அன்றைக்கி படித்தேன். ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருந்ததுங்க. இந்த வெத்தலை தீபம் பார்த்தீங்கன்னா இந்த வெத்தலை தீபம் போடுறதுனால எண்ணற்ற எண்ணற்ற பலன்கள் நம்மளுக்கு கிடைக்குங்க. நம்ம எந்த ஒரு வேண்டுதல் வச்சு அந்த வெத்தலை தீபம் போடுறோமோ அந்த வேண்டுதல் கம்பல்சரி நம்மளுக்கு நிறைவேறுங்க. கூடிய சீக்கிரமாக நான் உங்களுக்கு அந்த வெத்தலை தீபம் எப்படி போடுறது அப்படின்னு நான் உங்களுக்கு கண்டிப்பாக வீடியோ கொடுக்குறேங்க. பார்த்து நீங்களும் போடுங்க. இந்த வெத்தலை தீபத்தில் பார்த்தீங்கன்னா வீடு கட்டுற யோகம், இடம் வாங்குற யோகம், அப்புறம் கல்யாண யோகம், அப்புறம் வேலை, இதெல்லாம் வந்து இந்த வெத்தலை தீபம் போடுறதுனால நம்மளுக்கு நிறைவேறுங்க. ஓகேங்க, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள்.